Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி நாட்டுக்கோழி முட்டை வச்சு ஆம்லேட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் 3 நாட்டுக்கோழி முட்டை எடுத்துக்கலாம். இதோட ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தக்காளி, ஒரு பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் பெப்பர், 1/4 டீஸ்பூன் சிக்கன் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம கலந்து வச்சுருக்க முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா சுற்றி சேர்த்துக்கோங்க. இது ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இதை திருப்பி போட்டுடலாம். இப்போது திருப்பி போட்டாச்சு. இது கொஞ்சம் வேகட்டும். இப்போது நல்லா வெந்துடுச்சு. இதை எடுத்துடலாம். அவ்வளவுதான், நாட்டுக்கோழி முட்டை ஆம்லேட் சூப்பராக ரெடி ஆகியாச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.